அனைவருக்கும் வணக்கம். UzhavarSamayal சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பால் கறக்கும் முறை, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பால் கறக்கிறதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நிறையா முறைகள்லாம் பெருசாக கிடையாது. ஆனால் நம்ம கண்டிப்பாக முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இருக்குது. அது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்படி இல்லைன்னா நம்ம மாடு வந்து ரொம்பவே பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளும் மாடு பாதித்தா நம்மளுமே கூட சேர்ந்து பாதிச்சிருவோம் இல்லைங்களா? ஸோ அது ஒரே விஷயம்தான். அதுக்கு முன்னாடி வந்து பால் கறக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு விதம் தான். நம்ம ஒன்று வந்து கை யூஸ் பண்ணி நம்ம பால் கறப்போம். அப்படி இல்லைன்னா வந்து மெஷின் யூஸ் பண்ணி கறப்போம். இந்த ரெண்டே விஷயம் யூஸ் பண்ணி தான் பால் கறப்போம். நம்ம வீட்டில் வளர்க்குற மாடாக இருந்தால் நம்மளே கறக்க தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களே கறப்பாங்க. இல்லைன்னா வெளியில் ஆள் வச்சு கறப்பாங்க. இல்லை மாடு வந்து பால் எடுத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களே வந்து கறப்பாங்க. மெஷினாக இருந்தாலும் சரி, கைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே விஷயம் நான் சொன்ன மாதிரி சுத்தமாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக உங்கள் மாடு வந்து பாதிச்சிடும். கைகள் அப்படின்னா நீங்கள் கைகளில் நகங்கள் இருக்கக்கூடாது. நகங்கள் வச்சு நீங்கள் பால் கறந்தீங்க அப்படின்னா அந்த நகை கீறல்கள் உங்கள் மாட்டுடைய பால் மடியில் பட்டு காம்புகளில் பட்டு காயமாயிடும். மறுபடியும் அது பால் கறக்க விடாது. காயம் ரொம்ப காயமாயிடுச்சு அப்படின்னா கண்ணுக்குட்டியே சேர்க்காது. ஸோ அதனால் முக்கியமாக ரொம்ப ரொம்ப ஒரே விஷயந்தான், கைகளில் நகம் இருக்கக்கூடாது. கை சுத்தமாக இருக்கணும். பால் கறக்கிறதுக்கு முன்னாடி மடிகளை வந்து கழுவிடணும். கறக்கிறவங்க கை கழுவிட்டு தான் வந்து மடியில் வந்து கை வைக்கணும். நம்ம பால் கறப்போம், நம்ம வீட்டிலே நம்மளாலே வந்து கறந்து ஊற்றுறோம்னா நம்ம சுத்தமாக வந்து கழுவிட்டு நம்ம வைப்போம். இதுவே வந்து வெளியிலேருந்து வந்து கறக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நிறைய மாடுகள் கறந்துருப்பாங்க. அதே கைகளோடு வந்து நம்ம மாடை வந்து மடியில் கையை வச்சு பால் கறந்தாங்க அப்படின்னா அந்த மாட்டில் இருக்கிற நோய்கள் வந்து நம்ம மாடை தாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தண்ணி கொடுத்து அவங்க கையை நல்லா சோப் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் அலோவ் பண்ணுங்கள் பால் கறக்கிறதுக்கு. நகங்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க மேக்ஸிமம். நிறைய பேர் வந்து மாடுக்கு வந்து மரு வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக மரு கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்கள். அவங்க கையில் நகம் இருந்திருக்கும், அதோடைய கீறல்கள் இல்லை ரொம்ப அழுத்தி ரொம்ப நகத்தை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி கறப்பாங்க. அதனால் வந்து அதோடைய காயம் வந்து தடுமா மாதிரி அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மஞ்சள் தேங்காய் எண்ணெய் கலந்து தடவி விடுங்க. அது ஒரு 2-3 நாளே சரியாயிடும். நீங்கள் பார்க்காம விட்டுட்டிங்கன்னா நிறையா ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். மடியை ஃபுல்லாகவே வீங்கி ஒரு மாதிரியாக மாடு ரொம்ப டல்லாகிடும். பாலுடைய உற்பத்தி உங்களுக்கு கம்மியாயிடும். ஸோ இந்த ஒரே விஷயந்தான் நான் சொல்கிறது. எண்ணெய் யூஸ் பண்ணி கறப்பாங்க, அப்படியே எம்டியாக கறக்க மாட்டாங்க இல்லையா கையை வச்சு. ஸோ அதனால் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணி கறப்பாங்க. இதுதான், இது வேறு எதுவும் பெருசாக இதில் கிடையாது. சுத்தமாக இருக்கணும், அவ்வளோதான். பால் கறக்கும் போது நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக கைகள் யூஸ் பண்ணி கறக்குறீங்கன்னா, ரொம்ப ஸ்லோவாக கறந்தீங்கன்னா பால் சுரக்கிறது வந்து நின்றுடும். ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கறக்க ட்ரை பண்ணணும். அதுக்காக ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தும் வந்து கறக்கக்கூடாது.
ஓரளவு ப்ரெஷர் கொடுங்க. ஃபாஸ்ட்டாக கறந்தால் தான் பால் வந்து கரெக்டாக உங்களால் கறந்து எடுக்க முடியும். இதுவே நீங்கள் இது வரைக்கும் பால் கறந்தது இல்லை அப்படின்னா இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வேறு மாதிரி ஏதாவது உங்களுக்கு வீடியோஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக LIKE பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.